திருவல்லிக்கேணி வியாபாரிகள் சங்கத்தின் 50ஆம் ஆண்டு முப்பெரும் விழா. சென்னை கலைவாணர் அரங்கத்தில் திருவல்லிக்கேணி வியாபாரிகள் சங்கத்தின் 50ஆம் ஆண்டு முப்பெரும் விழா சங்கத்தின் தலைவர் வி.பி. மணி தலைமையில் ஏ. Kundanmal, M. Ravi, V. Kalaiselvam, S. Mahin, N.M. Arun Balaji, T. Ammaiyappan ஆகியோர் முன்னிலையில் பிரம்மாண்டமான முறையில் நடைபெற்றது. இந்த விழாவிற்கு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் பி.கே. சேகர்பாபு, மேற்கு மாவட்ட செயலாளர் நே. சிற்றரசு, நக்கீரன் கோபால், தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பின் தலைவர் ஏ.எம். விக்ரமராஜா ஆகியோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டனர். இந்த விழாவில் திருவல்லிக்கேணி வியாபாரிகள் சங்கத்தின் வளர்ச்சிக்கு துணையாக நின்றவர்களுக்கு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் விருதுகள் வழங்கி, குலுக்கல் முறையில் தேர்வு செய்யப்பட்டவர்களுக்கு எல்.இ.டி டிவி பரிசாக வழங்கி சிறப்புரையாற்றினார். நான் உங்களில் ஒருவன், என்னை பிரித்து பார்க்காதீர்கள். திருவல்லிக்கேணி வியாபாரிகள் சங்கத்தை கடந்த 50 ஆண்டுகள் வெற்றிகரமாக நடத்தி வருகின்றீர்கள். அதற்கு எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுக்கு நீங்கள் தான் ராஜா. உங்களின் வேலை நேரத்தை நீங்கள் தான் தீர்மானித்துக் கொள்கிறீர்கள். திராவிட தந்தை பெரியார் வணிகம் சார்ந்தவர்தான். அண்ணா அவர்களும் வணிகம் சார்ந்தவர். எனக்கும் என் தொகுதிக்கும் நெருங்கிய மூன்றடுக்கு பாலமாக இயங்கிக் கொண்டு இருக்கிறது வணிக பெருமக்கள் நீங்கள்தான். ஜிஎஸ்டியை மத்திய அரசு கொண்டு வந்து உங்களை பெரிதும் பாதிக்க செய்துள்ளது. கடந்த 10 ஆண்டுகளில் எவ்வளவு கஷ்டப்பட்டு மீண்டு வருகிறீர்கள் என்று தெரியும். மே 5ஆம் தேதி வணிக தினமாக அறிவிக்க வேண்டும் என்ற கோரிக்கை நிறைவேற்றி தந்திருக்கிறோம். மேலும் வணிக நல வாரியத்தில் அலுவல் சாரா உறுப்பினர்களின் எண்ணிக்கையை 20லிருந்து 30ஆக உயர்த்தி அரசாணை வழங்கப்பட்டுள்ளது. ரூபாய் 1 லட்சமாக இருந்த குடும்ப நல உதவித்தொகை ரூபாய் 5 லட்சம் உயர்த்தி வழங்கி இருக்கிறார் நமது முதலமைச்சர் என்றும், 1200 கோடி ரூபாய் தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது என்றும், 24 மணி நேரமும் கடைகளை திறந்து வைக்கலாம் என்றும் மகளிர் உரிமை தொகை என்று அறிவித்தவர் நமது முதலமைச்சர்தான். நீங்கள் எடை போட்டு பாருங்கள், யார் உங்களுக்கு அதிக அளவில் செய்திருக்கிறார்கள் என்று. உங்களுடைய ஆதரவை எப்போதும் தங்களுக்கு தர வேண்டும். பொன் விழா காணும் உங்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள் என்று கூறினார். அதனை அடுத்து தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பின் தலைவர் விக்ரமராஜா பேசுகையில், திருவல்லிக்கேணி வியாபாரிகள் சங்கத்தின் தலைவர் வி.பி. மணி இந்த 50வது பொன் விழாவை எப்படியாவது துணை முதலமைச்சர் அவர்களை வரவழைத்து சிறப்பாக நடத்தி முடிக்க வேண்டும் என்று கடுமையாக பணியாற்றினார். மணி மட்டுமல்ல, அவரது குடும்பமே பணியாற்றினார்கள். முத்தமிழ் கலைஞர் அவர்கள் வணிகர்களின் நலனுக்காக குடும்ப நல உதவி ரூபாய் 1 லட்சம் அறிவித்தார். அது 3 லட்சமாக உயர்த்தி வழங்கப்பட்டது. அதன் பிறகு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களை சந்தித்து பேசினேன். எனது கோரிக்கையை ஏற்று உடனே குடும்ப நல உதவி தொகையை ரூபாய் 3 லட்சத்திலிருந்து ரூபாய் 5 லட்சமாக உயர்த்தி அரசாணை வழங்கினார். மேலும் தமிழகத்தில் பல்வேறு சாதனைகளை செய்து கொண்டிருப்பவர்தான் மு.க. ஸ்டாலின் என்றும், டாக்டர் கலைஞரை துணை முதலமைச்சரின் உருவத்தில் பார்க்கிறேன் என்றும், ஸ்பாட் ஃபைன் போடுவதை குறித்து தலைமைச் செயலகத்தில் முதலமைச்சரை சந்தித்து கூறிய போது உடனே அவர் அதை அமைச்சர்களுடன் கலந்தாலோசித்து முடிவெடுத்து அறிவிக்கிறேன் என்றார். அதன்படி மறுநாள் காலை 10:30க்கு ஸ்பாட் ஃபைன் உத்தரவை ரத்து செய்வதாக அவர் அறிவித்தார். வருகின்ற 2026ஐ நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம் என்றும், அப்போதும் நமது கோரிக்கைகளையும் முதலமைச்சர் நிறைவேற்றி தருவார் என்று நம்புகிறேன் என்றும் அவர் கூறினார்.
இந்த விழாவில் திருவல்லிக்கேணி வியாபாரிகள் சங்கத்தின் பொருளாளர் எம். காசி பாண்டியன் ஆண்டு அறிக்கை வாசித்தார். அறக்கட்டளை தலைவர் டி. குணசேகர் சங்கத்தின் தீர்மானங்களை வாசித்தார். மேலும் இதில் மாநில நிர்வாகிகள், உறுப்பினர்கள் என பலரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
மே 5ஆம் தேதியை வணிகர் தினமாக அறிவித்த நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கின்ற விழா. திருவல்லிக்கேணி வியாபாரிகள் சங்கத்துடைய பொன்விழா மற்றும் சங்க வளர்ச்சிக்காக பணியாற்றிய சிறந்த நிர்வாகிகளுக்கான விருதுகள் வழங்குகின்ற விழான்னு மூன்று விழாக்களையும் இணைத்து ஒருங்கிணைத்து இன்றைக்கு முப்பெரும் விழாவாக இந்த நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதற்கெல்லாம் மிகுந்த உணர்ச்சியோடு எழுச்சியோடு நீங்கள் எல்லாம் வருகை தந்திருக்கிறீங்க. முதல்ல இந்த விழாவை இவ்வளவு மிகச்சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய சங்கத்துடைய உங்களுக்கு நான் விருந்தினர் கிடையாது, நான் வெளியாள் கிடையாது, எப்பவுமே உங்க கூட இருக்கணும்னு நினைக்கிறவன்.